ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ வந்து பக்தர்களுக்கும், அதாவது அதுலேயும் குறிப்பாக முருக பக்தர்களுக்கு வந்து ரொம்ப பெரிய வரப்பிரசாதமாக அமையுன்றது எனக்கு தெரியும். அதாவது இந்த அழகான கோயிலை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா? இது எங்கே இருக்குது தெரியுமா? அஸ்தினாபுரம் வடக்கு பூந்தமல்லி மாலையம்பாக்கத்தில் தாங்க இந்த அழகான நவபாஷாண ராஜ முருகன் கோவில் அமைஞ்சிருக்குங்க. இதோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருக பக்தராக வாழ்ந்த வடபழனி சித்தர் போகரை வந்து பின்பற்றி நவபாஷாண முருகனை உருவாக்கியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இவ ஃபுல்லாக அந்த முருகர் வந்து நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட நவபாஷாண ராஜமுருக தண்டாயுதபாணி திருக்கோயில் அப்படின்னு பேர் இதுக்கு. இந்த கோயில் வந்து ரொம்ப நெருக்கடியான வீடுகளுக்கு நடுப்புறதான் இந்த நவபாஷாண முருகன் கோவில் முன்னே இருந்ததாகவும், அவர் ஒரு குடிசையில் தான் அந்த சிலை இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு கட்டடங்க எழுப்பி இப்போ அழகான கோயில் கட்டி, அந்த கோயில் வந்து 2015ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்குங்க. இந்த கோயிலில் உள்ள நவபாஷாண முருகனுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் பிரதோஷம் மற்றும் பரணி நட்சத்திரத்தில் அபிஷேகம் ஆராதனையெல்லாம் நடக்குதுங்க. மேலும் இந்த சிலை வந்து நவபாஷாண கூட்டு என்பதனால் 9 நவகிரகங்களையும் குறிக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ராஜமுருகனை 9 முறை சுற்றி வந்தால் நம்மளுக்கு இருக்க நவகிரக தோஷம் எல்லாம் விலகும்னு சொல்கிறாங்கங்க. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த கோவில். அதை தான் பார்த்துட்ருக்குங்க. மேலும் இந்த கோயிலில் உள்ள சிவலிங்கம் பாதரசத்தால் ஆன ஜலகண்டேஸ்வரர். இவரை வணங்கினா வந்து படிப்பில் வந்து மட்டாக இருக்கிற குழந்தைங்களாம் நல்லா படித்து முன்னேறுன்றது ஐதீகமாக பண்ணிட்டு வராங்க. மேலும் அது மட்டும் இல்லாமல் இங்கே வாராகி அம்மன், ராகு கேது, அம்மச்சாரி அம்மன், பைரவர், நவசக்தி விநாயகர், மேலும் வடபழனி சித்தரோட உருவம் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை போங்க, இங்கே கட்டாயம் பார்த்துட்டு முருகரோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அகரத்தமிழ் ஒளியழகே போற்றி. நவரசத்தளிர்முகா நவநிதி போற்றி. முத்துச்சுடர் முதல்வா போற்றி. திருப்பாடல் இசைத்தேன் இறைவா போற்றி.